ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு வார ஆரம்பம் முதல்ல ஒரு 3-4 நாள் நல்லாவே போகும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. சுய முயற்சியால் நீங்கள் பல காரியங்களை இந்த வாரத்தில் நீங்கள் சாதித்து கொள்ளலாம். அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நானே பண்ணிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலுமே பிறருடைய அந்த கூட்டு உழைப்பு, கூட்டு முயற்சி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பெரிய பெரிய காரியங்களை செய்வதற்கு துணையாக இருக்க போகிறது. அதை நீங்கள் உணர்ற வாரமாகவும் இது இருக்கும். பொதுவாக நெருப்பு ஆயுதங்கள் இதை கையாளுபவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கூரான ஆயுதங்களை கையாளும் போது சில சில விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம காலம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது பல பேருக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து சட்ட சிக்கல்கள் இருந்ததுன்னா அது என்ன ஏதுன்னு அந்த ப்ராப்ளமை அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு வாரம் இது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சட்ட சிக்கல்களுக்கு வந்து நீங்கள் அரசுக்கு உரிய ஆவணங்கள் என்னெல்லாம் சமர்ப்பிக்கணுமோ அதை பண்ணுறதும், அவங்க கிட்ட இருந்து ஏதாவது உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் ஏதாவது ஒன்று கிடைக்கணும் அப்படின்னா அதையெல்லாம் தெளிவாக வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. இந்த வாரம் அதற்கு நீங்கள் உண்டான முயற்சிகளை பண்ணீங்கன்னா மளமளன்னு உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நடக்கும். இது மட்டும் இல்லாமல் அரசு சம்பந்தமாக வேற ஏதோ ஒரு லைசன்ஸை புதுப்பிக்கணும், வேற ஏதோ ஒரு ரெக்கக்னிஷன் இதுக்கு ஒன்று வாங்கணும், ஒரு பத்திரம் வாங்கணும், ஒரு இதில் சைன் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட அது வந்து பர்சனலாக இருந்தாலும் சரி, அஃபிஷியலாக இருந்தாலும் சரி, அது ரெண்டையுமே வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து செய்யும் மூலமாக அரசு வழி ஆதாயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப அபரிமிதமாக பெறக்கூடிய வாரமாகத்தான் இந்த வாரம் அமைந்திருக்கின்றது. அதே போல் அப்பாவோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அப்பா மூலமாக உங்களுக்கு ரொம்ப ஆதரவு கிடைக்கும். அவருடைய அட்வைஸ் என்னவோ அதை ஏற்று நடக்கும்போது உங்களுடைய வாழ்க்கைக்கு அது பெரிய அளவில் ஒரு உதவிகரமாக இருக்கும். நிறைய நேரத்தில் வந்து அப்பா வந்து நமக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருந்து நமக்கு வழிகாட்டுனாங்க அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு பெரிய தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். சூரியனுடைய பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதனால இந்த காலகட்டத்தை ரொம்ப அருமையாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம்.